கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருப்பதுதான் நம்முடைய பலன். ஆமென். தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். நெகேமியா சொல்றாரு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். ஆமென். அவருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியா இருக்க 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 நமக்கு பலன் கூடுது. சூப்பர்மேன்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நம்ம ஆயிடுவோம். என்னெல்லாம் வந்து பலவீனம் ஆயிடும் தெரியுமா? பிசாசின் அடிமைத்தனங்கள், பிசாசின் கட்டுகள், கண்ணிகள், அவனுடைய வலைகள் எல்லாம் பலவீனப்பட்டு போயிடும் இயேசுவின் நாமத்தினால. கரபலா கரபா. அதனாலதான் நம்ம கிறிஸ்துவுக்குள்ள திடப்படுத்தி கொள்ளணும், கிறிஸ்துவுக்குள்ள சந்தோஷமா இருக்கணும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு அதிகாரம். இதுல வந்து நம்ம இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏழாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிராகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன். ஆமென். ஆண்டவர் யாரை பார்த்து தெரியுமா சொல்றாரு? பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். இந்த சகரியா தீர்க்க தரிசனம் உரைத்த காலத்துல யோசுவா என்கின்ற இது வந்து மோசேக்கு அப்புறம் வந்து அந்த யோசுவா அல்ல, வேறு ஒரு யோசுவா, பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை, அந்த பிரதான ஆசாரியனுடைய பேர் யோசுவா. அந்த யோசுவாவை கர்த்தர் ஆஹ் சகரியா தீர்க்கதரிசிக்கு காண்பிக்கிறார். ஆஹ் யோசுவாவுடைய நிலை என்ன என்பதை காண்பிக்கிறாரு. பாருங்க, யோசுவா என்பவர் யாராக இருந்தார் என்றால் பிரதான ஆசாரியராக இருந்தார். பிரியமானவர்களே, அப்போ கர்த்தர் கர்த்தருடைய வேலையை செய்கிறவர்களை ஜனங்கள் ஒரு கர்த்தருக்கு அடுத்த இடத்துல எல்லாம் வச்சு பாக்குறாங்க. அல்லையா? அதற்கு நம்ம ஒன்றும் பெரிய தகுதியானவங்க இல்லை. ஆனா ஜனங்கள் அந்த மரியாதையை, அந்த கனத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனா வசனம் சொல்லுது, நீ வந்து என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால். யாரை பத்தி சொல்றாரு? ஜனங்கள் யாரை உயர்வாக கருதுகிறார்களோ அந்த ஹை பிரீஸ்ட், அந்த யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்றாங்க, நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிராகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன். அல்லேலூயா.
தொடர்ந்து பாருங்க, அது வந்து சாதாரண ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அல்ல. பிரதான ஆசாரியனாகி யோசுவாவே யோசுவாவே யோசுவாவேன்னு சொல்லி சொல்றார் அவரு. பாருங்க, அதுல மூன்றாவது வசனம் சொல்லுது, யோசுவாவோ வெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். அழுக்கு வஸ்திரம்னா என்னது? அநீதி, நீதி கிடையாது. நீதியின் வஸ்திரம். நம்முடைய வஸ்திரம் வெண்மையா இருக்கு. வெண்மையானா வெள்ளையா இருக்கு, சிவப்பா இருக்கு, ரோஸ் கலர்ல இருக்கு, அந்த அர்த்தம் இல்ல. தேவனுக்கு முன்பாக நம்முடைய வஸ்திரம், தேவனுக்கு முன்பாக நம்முடைய வஸ்திரம் நீதியாய், உண்மையாய், பரிசுத்தமாய், சத்தியமாய் இருக்கிறது என்றால் அதுதான் கர்த்தருடைய கணக்கிலே சரியானதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அநீதி இருந்ததுன்னா, பொய் இருந்ததுன்னா, அசுத்தம் இருந்ததுன்னா, பரிசுத்த குறைச்சல் இருந்ததுன்னா அந்த வஸ்திரம் எப்படிப்பட்ட வஸ்திரம்? அழுக்கான வஸ்திரம். யோசுவாவினில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். ஆண்டவர் சொல்றாங்க, இவனோட வஸ்திரத்தை எடுத்து போட்டு நல்ல வஸ்திரத்தை இவனுக்கு கொடுத்துங்கன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நம்முடைய அநீதி என்கின்ற வஸ்திரங்களை, அசுத்தம் என்கின்ற வஸ்திரங்களை களைந்து நீதி, உண்மை, சத்தியம், பரிசுத்தம் என்கின்ற வஸ்திரங்களை நமக்கு உடுத்துவிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இதற்கு இன்னொரு ரெஃபரன்ஸ் நம்ம வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து வாசிக்கிறேன். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். சபையை பார்த்து சொல்றார் ஆண்டவர். வெளியில இருக்கிற ஜனங்கள் அல்ல, இன்னும் அந்த தொழுவத்துக்கு வராத அந்த ஆடுகளை அல்ல, உள்ள இருக்கிற ஜனங்களை பார்த்து, உங்களையும் என்னையும் போன்றவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ குளிரும் இல்லாம அனலும் இல்லாம வெது வெதுப்பா இருந்தனா நான் உன்னை வாயிலிருந்து, என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். இல்லையா? அவர் வாயில இருக்கிறோம் நம்ம, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவருடைய கரத்துல நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, பதினேழாம் வசனத்துல, நீ நிர்பாகியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடினால், உனக்கு தெரியல, என்கிட்ட நல்லா இருக்கு, என்கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, மாட மாளிகைகள் இருக்கு, கார்கள் இருக்கு, நினைச்சா ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சு நான் அங்க போயிடுவேன், இங்கே போயிடுவேன், கோடை வாசஸ்தலங்களுக்கு போறேன். பிரியமானவர்களே, ஆகையினால நான் ரொம்ப வசதியா இருக்கிறபடினால, நான் ஐஸ்வர்யவானா இருக்கிறபடினால ஆஹ் நான் சூப்பரா இருக்கேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், எல்லா காரியங்களிலும் நான் சம் ஐஸ்வர்ய சம்பன்னனா இருக்கிறேன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற. ஆனா உண்மையில கர்த்தருடைய பார்வையிலே நீ எப்படி இருக்கிறாய் என்றால் நிர்பாகியம் உள்ளவன், பாக்கியம் இல்லை உன்ட்ட, பரிதபிக்கப்படத்தக்கவன், தரித்திரன், குருடன், நிர்வாணி.
ஆஹ் அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ ஐஸ்வர்யன் ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நீ சொல்றல்ல, நான் ஐஸ்வர்யவான், என்னிடத்துல பணத்துக்கு குறைவில்லைன்னு சொல்றல்ல, நீ ஐஸ்வர்யவான் இனிமேதான் ஆகணும். எதுல? கிறிஸ்துவின் சுபாவங்கள்ல, கிரியைகள்ல நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாத படிக்கு நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வை அடைக்கும் அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். உனக்கு அட்வைஸ் பண்றேன்ப்பா, உன் கண்ணுல சரியா இல்லை, உன் கண்ணுல உத்திரமே இருக்கு, ஏதோ எல்லாம் எல்லாத்துக்கும் நான் தான் ஸ்பான்சர் பண்றேன், நான் தான் அவ்வளோ லட்சக்கணக்கில் காணிக்க தர்றேன், நான் தான் இவ்வளோ ஊழியங்களுக்கு கொடுக்குறேன், இடங்களை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு நீ நினைத்து கொண்டிருக்கிற. அதனால நீ பரலோகத்துக்கு வந்துட முடியாது. முதல்ல உன் கண்கள் பார்வை அடையணும். இந்த உலகத்தையே நீ பார்த்து கொண்டிருக்கிற, இதுக்கு மேல ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெம் இருக்கு. அந்த ஆவிக்குரிய மண்டலங்களை நீ பார்க்கணும். இங்க இருக்கிற உன்னுடைய பட்டும் பீதாம்பரத்தை நீ பார்த்து கொண்டிருக்கிற ஆவிக்குரிய மண்டலங்கள்ல பரிசுத்தவான்கள், அங்க இருக்கக்கூடிய மூப்பர்கள், அங்க இருக்கக்கூடிய சாட்சிகள், திரளான சாட்சிகள், அங்க இருக்கக்கூடிய தேவதூதர்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க பார்வையில நீ குறைவுடையவனா இருக்கிற. அவங்க பார்வையில நீ வந்து எப்படி இருக்கிற? நீ கண்கள் இல்லாதவனா இருக்கிற, இருக்கிற தரித்திரனா இருக்கிற, பார்வை இல்லாதவனா இருக்கிற, பரிதபிக்கப்படத்தக்கவனா இருக்கிற. இன்னைக்கு நீ மரித்தைனா நீ பரலோகத்துக்கு போக முடியாது. இல்லையா? ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவர் சொல்றாங்க, ரெண்டு காரியங்களை கர்த்தர் வந்து பாரம்னு சொல்றாங்க. அந்த பாரம் உள்ளவங்க பரலோகத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லி கர்த்தர் எச்சரிக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒண்ணு உலக கவலை, இன்னொன்னு ஐஸ்வர்யத்தின் மயக்கம். ஒண்ணு உலக கவலை, இன்னொன்னு ஐஸ்வர்யத்தின் மயக்கம். இது ரெண்டையும் ஆண்டவர் என்ன சொல்றாங்க தெரியுமா? முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. வாசிக்கிறேன், மத்தேயு பதினொ பதிமூணு இருபத்தி ரெண்டு. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான். எப்படி வந்து ஐயோ நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட காசு இல்லையே, என் மகளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், என் மகனுக்கு வேலை இல்லையே, என் மக படிக்கலையே, என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு வேலை போயிடுச்சே, எனக்கு நான் நாளைய தினத்தை பத்தி நான் ரொம்ப கவலையோடு இருக்கேனே, என்ன செய்வேன்னு தெரியலையே, இப்படி இந்த வியாதி வந்துருச்சே, கேன்சர் கட்டி வந்துருச்சே, இப்படி உலக கவலை, அல்லது மரித்து போனவர்களை குறித்து, நம்மை விட்டு கடந்து போனவர்களை குறித்து அதையே நினைத்து கொண்டு துக்கித்திருப்பது. இது உலக கவலை எப்படி முள்ளோ, அதே போல ஐஸ்வர்யத்தின் மயக்கம். எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, என்ன வேணா வரட்டும், பத்து தலைமுறைக்கு என்கிட்ட சொத்து இருக்கு, என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்ற ஐஸ்வர்யத்தின் மயக்கம் இருக்கு பார்த்தீங்களா? அது பயங்கரமான முள். வசனத்தை நெருக்கி போட்டுரும், பலன் கொடுக்க முடியாது, நல்ல நிலமாய் மாற முடியாது. பிரியமானவர்களே, அதனாலதான் ஆண்டவர் சொல்றாங்க, ஐஸ்வர்யம் பெருகும் போது அதன் மேல உன் மனதை வைக்காத, உன் கைகளை நீ முத்தி செய்யாத. இந்த கை சம்பாதிச்சதுன்னு சொல்லி உன் கைக்கு முத்தம் கொடுக்காத. யோபு எழுதுறாரு அதை, நான் அப்படி செய்ததில்லை, என் கைகளை நான் முத்தி செய்ததில்லை, ஐஸ்வர்யம் பெருகின போது அதன் மேல என் என் மனம் போகவில்லைன்னு எழுதுறார். அவர் நீதிமான், கர்த்தரே சாட்சி கொடுத்த நீதிமான். அல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொல்றாரு, நிறைய காசு வந்து நான் உங்களை மறந்து போயிடவும் கூடாது, காசு இல்லாம போய் நான் உங்களை தூஷிச்சிடவும் கூடாது, அதனால எனக்கு எல்லாம் கரெக்டா கொடுங்க ஆண்டவரே. நானும் ஆண்டவர் அவர் ஆசீர்வதித்தார். ஏனென்றால் அவர் எப்படி இருந்தார் தெரியுமா? சங்கீதம் பதினாறு எட்டு சொல்லுகிறது, கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. ராஜாதான், அரண்மனைகள் தான், பெரிய ஒரு இடம்தான், எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் இருந்ததுதான். அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு தான் எல்லாத்தையும் சவதரித்து வைத்தார். அல்லேலூயா. ஏனென்றால் அவருடைய இருதயம் தான் ஒரு நாள் ஆடு மேய்த்த அந்த நிலையிலேயே இருந்தது. என்ன இருந்தாலும் நான் ஒரு ஆடுகள் பின்னால போயிட்டு இருந்தவன். இந்த இஸ்ரேல் ஜனங்களை நடத்துவதற்காக, இவர்களுக்காக இந்த ஜனத்தின் மீது என்னை தலைவனாய் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. அவங்க சண்டைகளுக்கெல்லாம் என்னை தப்புவித்து அவர்களுக்கு மேலாக என்னை உயர்த்தினார். அல்லேலூயா. அந்த அந்த தாழ்மை தாவீதுக்குள்ள இருந்தபடினாலதான் ஆண்டவர் சொல்றாங்க, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். அல்லேலூயா. எப்படிப்பட்ட சாட்சி கர்த்தர் கொடுக்கிறார் இல்ல? லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தருடைய ரகசிய வருகையின் நாள் திடீர்னு வந்துரும். உலக கவலை அது எப்படி பாரம், அங்க முள்ளாக சொல்லப்பட்டது. உலக கவலை அது முள், இங்கேயும் உலக கவலை அது பாரம். அங்கே ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அது முள், இங்கு பெருந்திண்டி வெறி. நல்லா சாப்பிட்டு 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 ஆஹ் ரெண்டு விதமான வெறி, மதுபானங்கள், போதை வஸ்துக்கள், வேசித்தனம். மதுபானமும் வேசித்தனமும் இருதயத்தை மயக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால மயங்கின ஒருவனும் ஞானவான் அல்ல.
நாம விழித்திருப்போம், கர்த்தருக்குள்ளே நிலைத்திருப்போம், வஸ்திரங்களை காத்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையிலே நாம் எப்படி இருக்கிறோம் என்பதிலே நாம் கவனம் எடுப்போம். விசேஷமாக இந்த நாட்கள்ல நாம் சில குறிப்பிட்ட உபவாச நாட்களை நியமித்து ஆண்டவருடைய பாதத்துல நம்மை நாமே பரிசோதித்து அறிந்து ஆண்டவரிடத்திலே நாம் மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. நாம் ஜெபிப்போம். தேவ சமூகத்துல நாம் நம்மை தாழ்த்த போகிறோம். சரியா? என்னோடு கூட இணைந்து, தடிமையோடு கூட இணைந்து இந்த பாடலை பாடுங்க. பாடும்போதே தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி என்ன என்கிட்ட குற்றம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அல்லேலூயா. ஆஹ் சங்கீதக்காரன் ஆகிய தாவீது அப்படிதான் கேட்கிறாரு. என்னிடத்துல என்ன குற்றம் உண்டுன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, ஆஹ் நீங்க எனக்கு அதை என்ன குற்றம் இருந்தாலும் மன்னிங்க அப்படின்னு கேட்கிறார். சரியா? நம்ம செய்த குற்றங்களுக்காக, அறிந்த குற்றங்களுக்காக இந்த பாடலோடு கூட பாடி நம்ம தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்க போகிறோம். சரியா? உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாளுண்டு, பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகினா, எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே. எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இவ்வேளைக்கு தகுதி இல்லையே. என் பலவீனம் அறிந்தும் நீர் நேசித்தீர், என் குறைவுகள் தெரிந்தும் நீர் நேசித்தீர். எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே. எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இவ்வேளைக்கு தகுதி இல்லையே என் இயேசுவே. ஆண்டவர் பார்த்து சொல்லுவோமா? உம்மை விட்டு விலகும் செயல்களை நான் செய்த நாள் உண்டு ஆண்டவரே. உம்மை காயப்படுத்தும் வார்த்தைகளை நான் சொன்ன நாள் உண்டு ஆண்டவரே. என் வாயிலிருந்து வந்த பொய்கள், என் வாயிலிருந்து வந்த பெருமையான வார்த்தைகள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், கசப்புக்கள், மார்க்க பேதங்கள், இச்சைகள், காம விகாரங்கள், அசுத்தங்கள், ரஹா ஷாக்கரபலா கரபா. நீங்க யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் வாசலிலே ஒரு உயர்வு காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாசலில உங்களுக்கு ஒரு லிஃப்ட் இருக்கு.
ஒரு பெரிய உயர்வு, அடுத்த லெவல் ப்ரமோஷன் உங்க வாசல்ல இருக்கு. அதுக்கு தடையா இருக்கிறது என்ன தெரியுமா? அவங்க செஞ்ச மந்திரவாதமோ, இவங்க செஞ்ச பில்லி சூனியமோ, எதிர் வீடோ பக்கத்து வீடோ ஒருத்தரும் கிடையாது. நீங்க தான், நீங்க தான். என் உயர்வுக்கு தடையா இருப்பது நான் தான். உங்க உயர்வுக்கு தடையா இருப்பது நீங்க தான். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு உயர் ஸ்தலம் உண்டு. அப்படியே நம்மளை தாழ்த்தி இந்த வேளையில அடியாளோடு இணைந்து, இந்த அடிமையோடு இணைந்து நீங்க பாவ மன்னிப்பின் ஜெபத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை எவ்வளோ உயர்ந்த இடத்துல வைக்க போறாருன்னு நீங்க பாருங்க. சேலஞ்ச் பண்றேன். நீங்க சொல்லுவீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க, அல்லது மெசேஜ் போடுவீங்க, கமெண்ட்ஸ்ல போடுவீங்க. கண்டிப்பா இது நடக்கும். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உண்மையா உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் குற்றங்களை மன்னிங்க, என் அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கப்பா. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. சும்மா இருக்காதீங்க, சும்மா இருக்காதீங்க. இது நீங்க உயர வேண்டிய நேரம். இது நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். பிசாசு தடை செய்து கொண்டிருக்கிறான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, அவன் உங்களை வஞ்சித்து இருக்கிறான். அவன் உங்களை வஞ்சித்து இருக்கிறான். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரருக்கு விரோதமா பேசின வார்த்தைகளை மன்னிங்க. உமக்கு விரோதமாய் பேசின வார்த்தைகளை மன்னிங்க. அன்று அந்த ஜனங்கள் ஆண்டவரே மோசேக்கு விரோதமா பேசுனாங்க, உமக்கு விரோதமா பேசுனாங்க. அப்படிதான் ஆண்டவரே நானும் இருக்கிறேன். என்னை மன்னிங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. மன்னிங்கப்பா, என் பொய்களை மன்னிங்க, என் பொய் புரட்டுகளை மன்னிங்க, என் மாய்மாலங்களை மன்னிங்க, என்னுடைய அசுத்தங்களை மன்னிங்க, காம விகாரங்களை மன்னிங்க, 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 என்னுடைய பரிசுத்த குறைவுகளை மன்னிங்க. கேளுங்க, கேளுங்க. என்னுடைய பொறாமைகளை மன்னிங்க, என்னுடைய பெருமைகளை மன்னிங்க. ஆண்டவரே நான் உமக்கு விரோதமாய் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. பிறருக்கு விரோதமாய் பேசின வார்த்தைகளை மன்னிங்க. அசுத்தமான தூஷணமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் சொல்லுங்க, சொல்லுங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வந்திருந்ததுன்னா சொல்லுங்க. மன்னிங்க ஆண்டவரே, மன்னியும் ஆண்டவரே. மற்றவங்களை இருதயத்துக்குள்ள அற்பமா நினைச்சு வெளியில ஆண்டவரை வேஷம் போட்டு மதிக்கிற மாதிரி காண்பித்து கொண்ட காரியங்கள் மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. என் சரீரமா இருக்கிற கணவனை, என் சொந்த சரீரமா இருக்கிற மனைவியை வெறுத்த காரியங்கள், கனவீனம் பண்ணின காரியங்களை மன்னிங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. உங்கள் உயர்வுக்கு தடை வேண்டாம். நீங்க ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய நேரம் இது. நீங்க உயர வேண்டிய நேரம் இது. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. என்னை தாழ்த்துற ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்கிறேன்ப்பா, என்னை ஒப்பு கொடுக்கிறேன். தயவாய் மன்னியும் ஆண்டவரே, தயவாய் இறங்கும் ஆண்டவரே. நீ அப்படியே மன்னித்து விட்ட கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த பாவ மன்னிப்பின் ஜெபத்தை செய்த கையோடு அப்படியே தேவ சமூகத்துல உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நேரம் இது. God bless you. Have a nice day.